ஜெய்ஹிந்த் அன்பு உறவுகளே, இன்று நாள் இருபத்தி மூன்று ஆகஸ்ட். அதாவது நம்முடைய ஜெகத்குரு ஐயாவின் Guru Panchakaviyam அது தெளித்து ஐந்தாவது நாள். இந்த செடியை என்னுடைய வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது ஒரு வகையான மஞ்சள் நிறத்தில் பூக்கக்கூடிய செம்பருத்தி என்று சொல்லியிருக்கிறேன். இதோடைய ஆச்சரியத்தை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதோ பாருங்கள், இன்று அந்த செம்பருத்தி பூத்திருக்கிறது. அந்த குரு பஞ்சகவ்யத்தை தெளித்த ஐந்தாவது நாளில் ஜெகத்குரு ஐயாவின் நிறைய பஞ்சகாவியங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இதில் இருக்கின்ற அந்த சுவாரஸ்யம் என்னவென்றால், இதோ துளிர் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. நான் இதை எப்படி உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறது என்று எனக்கு தெரியவில்லை. இதை பாருங்கள், இது என்ட்ரன்ஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே துளிர் அழகாக வெடிக்குது. நான் எந்த தண்ணியும் விடவே இல்லை. அது பஞ்சகாவியம் தெளித்ததோட Guru Panchakaviyam தெளித்த பிறகு நான் எந்த ஒரு மூமெண்ட்டும் இதில் பண்ணல. அடுத்ததாக இந்த நந்தியாவட்டி பூ பாருங்கள். இதுவும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக பூக்குது. இது ஒரு புறம் இருக்க, இந்த நம் தெளித்த அந்த மாங்கன்று, இது நாட்டு மாங்கன்று, துளிர் வெடித்து எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள். ஐந்தாவது நாளில் இந்த அளவுக்கு நம்முடைய மண்ணின் மரங்கள் நம்முடைய இயற்கையை நேசித்து கொண்டிருக்கிறது. மனசுக்கு பிடித்தவர் நம் பக்கத்தில் இருந்து விட்டால் நம் உலகத்தை வசப்படுத்தலாம். அதுபோல தான் இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தியும் அழகாக பூத்திருக்கிறது. இந்த செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தியை பாருங்கள். ஜெகத்குரு ஐயாவின் அந்த குரு பஞ்சகவ்யத்தை நான் என்னுடைய சகோதரி திரு வள்ளியம்மை கூறியதன் பேரில் தெளித்தேன். அதன் பிறகு இவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஐந்து தினங்களில் வரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவ்வளோ மிக சிறப்பாக இவையெல்லாம் துளிர்த்து கொண்டிருக்கிறது. இந்த துளிர்ப்பை பாருங்கள். அந்த மாங்கன்றை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். துளிர் எப்படி வெடிக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதோ நான் அதை அன்று இலையிலும் கிளையிலும் வேரிலும் தெளித்தேன். ஐந்தே ஐந்து தினங்களில் இவ்வளோ பெரிய துளிர்கள் இங்கு வெடித்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் அதாவது ரொம்ப சந்தோஷமாக உணர்கிறது இந்த செடிகள். அவர்களுடைய நுண்ணிய அந்த உணர்வு, அந்த உணவு பிடித்தமான உணவாக இருக்கிறது அந்த Guru Panchakaviyam. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரியதாக ஒரு இட்லி செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. சந்தோஷம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.